நான்காவது சிஐடியு மாநில மாநாட்டை 1983ஆம் ஆண்டு இந்த கோவையில் நடத்தினோம். 42 ஆண்டுகள் கழித்து மீண்டும் நடத்துவதற்கு ஒரு பெரும் வாய்ப்பு கோவை உழைப்பாளி வர்க்கத்திற்கு கிடைத்திருக்கிறது. இந்த நெடிய காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் உழைக்கும் மக்களுடைய போராட்டம், தியாகங்களும் சங்கங்களை உருவாக்கியதும் அரசியல் உணர்வு பெற்றதும் இந்த 42 ஆண்டு காலத்தில் நடந்த வரலாற்றை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. கோவை தொழிற்சங்க இயக்கம் என்று சொன்னால் எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். ஆனால் முதலாவதாக கோவையில் உருவாகி வளம் பெற்ற தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்பட்ட கோவையில் இன்றைக்கும் தென் ஆசிய நாடுகள் முழுவதுக்கும் பிரபல்யமான தென்னிந்திய மில் முதலாளிகள் சங்கம் சைமா 1937ஆம் ஆண்டு முதலாளிகள் நலன்களை காப்பதற்காக இங்கே உருவாக்கப்பட்டது. 24 மாதங்கள் கோவை உழைப்பாளி வர்க்கத்தினுடைய விழிப்புணர்வுக்கு அச்சு என்று அதை சொல்லலாம். 24 மாதங்களில் கோவை ஜில்லா பஞ்சாலை தொழிலாளர் சங்கம் இந்த வர்க்கத்தின் நலன்களை பாதுகாப்பதற்காக நாம் உருவாக்கினோம். அதன் தொடர்ச்சியாக ஏராளமான தலைவர்கள் தோழர் பாபுசி, Sakkaraiyar, Jeeva, Ramamurthy, K Ramani, R Umanath, Parvathi Krishnan, N K Krishnan தொடங்கி பூபதி, வெங்கடு, பாலன், என்ஜி ராமசாமி என்ற ஒரு மிக நீண்ட தலைவர்களை உருவாக்கிய பாரம்பரியமும் போராட்ட களமுமாக கோவை அமைந்தது என்று சொன்னால் அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. 39இல் பஞ்சாலை சங்கம் துவங்கப்பட்டாலும் கூட பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ்தான் அன்று இந்திய நாடு இருந்து வந்தது. ஒரு புறத்திலே முதலாளிகளுடைய அடக்குமுறை, இன்னொரு புறத்திலே பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுடைய அடக்குமுறை, இவைகளுக்கு மத்தியில் தான் பஞ்சாலை தொழிற்சங்கத்தை உருவாக்கினோம், செயல்படுத்தினார்கள் எங்களுடைய முன்னோடிகள். இந்திய இடதுசாரி இயக்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் AKG சொல்வார், இந்த இயக்கத்தை பார்த்து, இது நெருப்பிலே விதை போட்டு முளைத்தது, வெயில் பட்டால் என்ன ஆகிவிடும் என்று கேட்பார். அத்துணை அடக்குமுறைகளை தாண்டித்தான் கோவை உழைப்பாளி வர்க்கத்தை பாதுகாத்தோம். இன்றைக்கும் நம்முடைய மேடையில் நம்முடைய 16வது மாநில மாநாட்டை வாழ்த்தி பேசுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்களுக்கு நாங்கள் பணிவோடு தெரிவித்துக் கொள்வது, மூலதனத்திற்கு எதிரான போராட்டம் என்பது உலகத்தில் இந்தியாவில் இடதுசாரிகள் மட்டும் நடத்துவது அல்ல. தொழிற்சங்கத்தை தொடங்குவதே, தொழிற்சங்கத்தை வழிநடத்துவதே, தொழிற்சங்கத்துக்கு தலைமை தாங்குவதே மூலதனத்திற்கு எதிரான போராட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் எப்போதும் பார்க்கிறோம் என்கிற வகையில் வந்திருக்கக்கூடியவர்களை வரவேற்பதில் மிகப்பெரிய அளவுக்கு பெருமை கொள்கிறோம். நேற்று தொடங்கி இந்த நேரம் வரை இந்த மாவட்டம் முழுவதும் உழைப்பாளி மக்களுக்காக உயிர் நீத்த களப்பலியான எல்லா தோழர்களுடைய வரலாற்றையும் அதனுடைய முக்கியமான விவரங்களை எல்லாம் தோழர்கள் நம்மிடத்திலே கோஷங்களாக முழங்கியிருக்கிறார்கள். 1946 ஜனவரி 8 என்று சொன்னால் பத்தாயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய முழக்கங்களோடு சின்னியம்பாளையம் தியாகிகளுடைய புகழ் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அன்று தொடங்கி ஒன்றுபட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய PC Joshi தொடங்கி லட்சக்கணக்கானவர்கள் இன்றைக்கும் அஞ்சலி செலுத்தக்கூடிய தியாக பூமியாக அது மாறியிருக்கிறது. தொழிற்சங்க போராட்டத்தில் களப்பலி ஆவதில் ஆணுக்கு பெண் சமம் என்கிற வகையில் 46ஆம் ஆண்டு ஸ்டேன்ஸ் மில்லு நடந்த போராட்டத்தில் அம்மு கோபால் என்கிற அருமை தோழர், பெண் தோழர், பாப்பம்மாள் என்கிற தோழர் காவல்துறையினுடைய பயனட்டால் துப்பாக்கி முனையில் இருக்கக்கூடிய கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டதெல்லாம் நம்முடைய கடந்த கால வரலாறு. என்றைக்கும் எங்களுடைய நெஞ்சை விட்டு நீங்காததாக இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பஞ்சாலை தொழிலாளர் சங்கத்தினுடைய வீச்சின் காரணமாகத்தான் இந்த மாவட்டத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எல்லா அமைப்புகளுக்கும் தொழிற்சங்கம் உண்டு, எல்லா தொழிலாளிகளுக்கும், எல்லா வகையான தொழிலாளிகளுக்கும். அது சுமைப்பணியாக இருக்கலாம், ஆட்டோவாக இருக்கலாம், கட்டுமானமாக இருக்கலாம், என்ஜினியரிங்காக இருக்கலாம், விஸ்கோஸாக இருக்கலாம். அப்படி எல்லா வகையான தொழில்களுக்கும் இங்கே சங்கம் துவங்குவது என்பது சாதாரணமாக ஒரு 50 ஆண்டு காலத்தில் முதலாளிகள் தொழிலாளிகளாக வேலை பார்க்கக்கூடியவர்கள் சங்கம் தொடங்குவது என்பது இயல்பாக நடக்கக்கூடியதாக இருப்பதற்கு ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு 50 ஆண்டு கால நெடிய போராட்ட வரலாறு என்பதில் எங்களுக்கு அது உண்மையிலேயே ஒரு பெருமைப்படத்தக்க ஒன்றாக நாங்கள் பார்க்கிறோம். கோவை தொழிற்சங்க இயக்கத்தினுடைய மண் தொழிலாளர்களுடைய போராட்டங்களுக்கான பூமி என்கிற வகையில்தான் இங்கே தொழிற்சங்க தலைவர்களாக இருந்தவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக தேர்வு செய்யப்பட்டது என்பது காலம் காலமாக தொடங்கி இன்று வரை அது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. தோழர் கே ரமணி, தோழர் பார்வதி கிருஷ்ணன், தோழர் சுப்பராயன், தோழர் PR Natarajan, தோழர் பூபதி, தோழர் வெங்கடு, தோழர் UK Vellingiri, தோழர் KC Karunakaran, தோழர் கே தங்கவேலு, அப்படி தொழிற்சங்க தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கோவையில் மக்கள் பிரதிநிதிகளாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்வது என்பது சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அப்படி ஒரு ஏற்பு என்பது தொழிற்சங்க இயக்கத்திற்கும் இந்த மண்ணுக்கும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறோம். கூடுதலாக பிரிக்கால் போராட்டம், ஆலைக்குள் நடந்த படுகொலை என்பதெல்லாம் 2012-13களில் கோவை பார்த்தது. ஆனால் எங்களை பொறுத்தவரை 80களிலேயே எவரெஸ்ட் ஆலையில், எவரெஸ்ட் நிறுவனத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொழில் தகராறு, அங்கே ஒருவர் இறக்கிறார், அதன் பெயரால் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. 4 பேருக்கு ஆயுள் தண்டனை என்பது அன்று உயர்நீதிமன்றம் தீர்மானித்தது. மேல்முறையீட்டில்தான் 2 பேருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, 2 பேர்கள் விடுதலை என்கிற புகழ்மிக்க எவரெஸ்ட் போராட்டம் என்பது கோவை என்ஜினியரிங் சங்கத்தினுடைய வீரியத்தை என்றென்றும் பறைசாற்றும். அதே போலத்தான் LMWல நடந்த போராட்டம், காடம்பாறை மின்சார வாரியத்தில் நடந்த போராட்டம், 700 தொழிலாளிகள் 7 மாதங்கள் கோவையினுடைய சிறைச்சாலைகளில் இருந்தார்கள் என்று சொன்னால் அது ஒன்றும் சாதாரணமானதல்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக கோவையினுடைய உழைப்பாளி மக்கள் எவ்வளவு அரசியல் விழிப்புணர்வோடு தமிழகத்தினுடைய தொழிற்சங்க இயக்கத்தோடு, தமிழகத்தினுடைய விவசாயிகள் இயக்கத்தோடு சேர்ந்து நின்றார்கள் என்பதற்கு வெண்மணி எரிக்கப்பட்ட 1968 டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வெண்மணி சம்பவம் கேள்விப்பட்ட உடனேயே பல்லாயிரக்கணக்கானவர்கள் தெருவுக்கு வந்து, பஞ்சாலை தொழிலாளிகள், கோவை தொழிலாளிகள் தெருவுக்கு வந்து அந்த அக்கிரமத்துக்கு எதிராக முழங்கினார்கள். அதுவேதான் 1974ஆம் ஆண்டு நம்முடைய அருமை தோழர் VPC அவர்கள் கத்தியால் குத்தி படுகொலை செய்வதற்கு முயற்சி நடந்தபோது அதற்கெதிராகவும் ஆலை தொழிலாளிகள் உடனடியாக தெருவுக்கு வந்து போராடிய வரலாறு கோவைக்கு என்றைக்கும் உண்டு என்கிற அந்த பெருமை எங்களுக்கு என்றைக்கும் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். 83ஆம் ஆண்டு இந்த மண்ணில் சிஐடியினுடைய 4வது மாநில மாநாடு நடைபெறுகிற போது எங்கள் அருமை தலைவர் கே ரமணி, சிஐடியினுடைய மாநில தலைவர் PTR பங்கெடுத்திருக்கிறார், PR பங்கெடுத்திருக்கிறார். அன்றைக்கு பொருளாளராக இருந்த இன்றைக்கும் நம்மோடு செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய AKP இருந்திருக்கிறார். தோழர் ரமணியை பொறுத்தவரை நான் கூடுதலாக இந்த மாவட்டத்தில் நின்று சொல்ல வேண்டியதில்லை. தமிழகத்தை சார்ந்தவர் அல்ல, தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர் அல்ல. மேற்கு மாவட்டங்களில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எந்த சமூகத்தை சார்ந்தவரும் அல்ல. ஆனால் ஆகப்பெரிய போராளி.
ஆகப்பெரிய போராளி. அவருடைய நேர்மையும் உழைப்பும் 50 ஆண்டு காலம் உழைப்பாளி மக்கள் ஒன்றுபடுவதும் உழைப்பாளி மக்கள் தன்னுடைய தலைமையை தேர்ந்தெடுப்பதும் சாதி சார்ந்த அல்ல, மதம் சார்ந்த அல்ல, மொழி சார்ந்த அல்ல, வர்க்கத்தை ஒன்று திரட்டுகிற அந்த போராட்ட உணர்வும் தன்னல மறுப்பும் தான் ஆகப்பெரிய மனிதராக தோழர் ரமணி 50 ஆண்டு காலம் இந்த மாவட்டத்தினுடைய தொழிற்சங்க அமைப்பை கட்டி காத்தார். மாநிலத்தினுடைய தொழிற்சங்க தலைவராக இருந்தார், சிஐடியினுடைய தலைவராக இருந்தார். தோழர் உமாநாத் பொதுச் செயலாளராக. கோவையினுடைய சிறைச்சாலை வரக்கூடிய நாட்களில் மாறப்போகிறது. காரமடை அருகிலே இருக்கக்கூடிய பிலிச்சிக்கு அதை மாற்றம் செய்ய இருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், 43ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சி அதிகாரம் கொடிகட்டி பறந்த காலத்தில் இயக்கத்தின் முடிவை ஏற்று, ஆர்ப்பாட்டத்துக்கு போவதல்ல, போராட்டத்துக்கு போவதல்ல, இயக்கத்தின் முடிவை ஏற்று 14 அடி சுவர்களை, 14 அடி கோவையினுடைய சிறைச்சாலை மதில்களை அன்றைக்கும் யாரும் தாண்டி குதித்ததில்லை, அதற்கு பின்பும் யாரும் தாண்டி குதித்ததில்லை. தோழர் உமாநாத்தும் தோழர் கண்ணாக்குட்டியும் இந்த வர்க்கத்தின் நலனை பாதுகாப்பதற்காக 14 அடி சுவரை தாண்டி குதித்து வெளியே வந்து தலைமறைவாகி இந்த வர்க்கத்திற்கான செயலாற்றினார்கள் என்கிற பெரிய வரலாறு எங்களுக்கு எப்போதும் உண்டு என்கிற வகையில் இந்த மாநாட்டினுடைய 4வது மாநாடு நடந்தபோது அந்த மாநாட்டினுடைய நிர்வாகிகளாக, அந்த மாநாட்டினுடைய தொண்டர்களாக பணியாற்றிய பலரும் இந்த அரங்கத்தில் இருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய பேறு. 40 ஆண்டுகள் கடந்து நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டிற்கு மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களை வரவேற்பதில், மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த பெரும் பேரில் இன்னும் பல நூற்றுக்கணக்கானவர்கள் கோவை தொழிலாளி வர்க்கம் என்பது இந்தியாவின் பல தொழிற்தகராறு சட்டங்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தது. கோவையினுடைய தொழிற்சங்க இயக்க வரலாறு என்பது கோவையின் ஒட்டுமொத்த சமூகத்தையும் மேம்படுத்துவதாக, வேலைக்கு போனார்கள், சம்பளம் பெற்றார்கள் என்பதோடு அல்லாமல் கோவை முழுவதும் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களை பாதுகாக்கக்கூடியதாக கோவையினுடைய தொழிற்சங்க இயக்கங்கள் அன்றைக்கும் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிலாளி வர்க்கத்தின் ஒற்றுமையை எவ்வளவு வலியுறுத்துகிறோமோ அதற்கு சற்றும் குறையாமல் செங்கொடி இயக்கம் தொழிற்சங்க ஒற்றுமையையும் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. தொழிலாளி வர்க்க ஒற்றுமையும் தொழிற்சங்க ஒற்றுமையும் தான் மூலதனத்திற்கு எதிரான போராட்டத்தில் அது உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சட்டங்களை எதிர்ப்பதில், அதை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய நிர்வாக நடைமுறைகளை எதிர்ப்பதற்கு இந்த வர்க்கம் ஒன்றுபட வேண்டும் என்பது அந்த உயர்ந்த நோக்கத்திற்காக நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிஐடியு அமைப்பினுடைய அகில இந்திய தலைவர் அருமைத்தோழர் ஹேமலதா, சிஐடியுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் அருமைத்தோழர் தபன்சென் மிக நீண்ட காலமாக எனக்கு தெரிய ஏகேபிக்கு அடுத்து தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான தோழர்களை பேர் சொல்லி அழைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கும் செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் ஏ.கே. பத்மநாபன், சிஐடியினுடைய மாநில பொதுச் செயலாளராக, அகில இந்திய நிர்வாகியாக, நாடாளுமன்ற உறுப்பினராக செயலாற்றி இன்றைக்கும் இந்த மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அருமை தோழர் TKR, சிஐடியினுடைய மாநில அகில இந்திய நிர்வாகிகளில் ஒருவரான அருமை தோழர் கருமலையான், எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழக தொழிற்சங்க இயக்கத்தின் முகமாக அடையாளமாக செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் AS அவர்கள், சிஐடி அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அருமைத்தோழர் சுகுமாரன் அவர்கள், நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய தொழிலாளர் முன்னேற்ற பேரவையினுடைய அகில இந்திய தலைவர் நடராஜன் அவர்கள், தமிழ்நாடு ஏஐடிசியினுடைய பொதுச் செயலாளர் மா ராதாகிருஷ்ணன் அவர்கள், தமிழ்நாடு HMSனுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் TS Rajamani, INTUசியினுடைய பொதுச் செயலாளர் VR Balasundaram, அதே போல AICCTயினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஞானதேசிகன், தமிழ்நாடு மாநில குழுவினுடைய AIUTUCயினுடைய தலைவர் பே மோகன், UTUCயினுடைய பொதுச் செயலாளர் சேக்கிழார் போன்ற இந்த தலைவர்களெல்லாம் இந்த மாநாட்டில் பங்கெடுத்து வாழ்த்தி உரையாற்றுவதற்கு நம்மிடத்திலே வந்திருக்கிறார்கள். வந்திருக்கக்கூடிய அத்துணை தலைவர்களுக்கும் தொழிற்சங்க போராளிகளுக்கும் அதே போல வந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகளுக்கும் பார்வையாளர்களுக்கும் கோவை உழைப்பாளி வர்க்கத்தின் சார்பாக புரட்சிகரமான வரவேற்பை கொடுத்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி.